Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 4/3/2024 10/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் 8/3/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு 11:30 மணி வரலும் 4ஆம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு 3:30 மணி வரலும் இருக்குது. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 5ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் 9:42 காத்தாலிருந்து 11:40 11:12 வரலும் 1.5 மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். வாச கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். சரி, இந்த வாரம் பார்த்தாலேனால் 6ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு 5:45லேருந்து 6:15 வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து 9ஆம் தேதி என்றைக்கு பார்த்தாலும்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா, அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 மணிக்கு, 5:30 மணி 5:45 மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. 10ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு, கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது. இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் 8ஆம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு 2 செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக 4/3/2024 10/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். உங்களுடைய ராசிநாதனே 2ஆம் இடத்துல இருக்கிறதும் இது ஒரு பெரிய விசேஷம். பணத்திற்கு தட்டுப்பாடு இருக்காது. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் பேச்சின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும், கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் 4ஆம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சுக்கிர பகவானும் சேர்ந்திருக்கார். உங்களுடைய ராசிக்கு 5 9க்கு அதிபதி, 5 10 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியானவர் உங்களுடைய ராசியிலே இருக்கார். மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தேன்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 3ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி நீச்சம் பெற்று போகிறதுனால பாக்யாதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறது அப்படின்றதுனால உங்களுக்கு வர வேண்டியது அதே அந்த நேரத்துக்கு வராமல் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 4ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது, அது செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கிறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது 4/3/2024 10/3/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது விருச்சிகத்தில் வந்து நீச்சம் பெற்று சப்தமாதிபதி நீச்சம் பெற்று கார்த்தால 11:30 மணி வரலும் இருக்கார். முக்கியமான முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. பார்ட்னர்ஷிப்பை பொறுத்தவரையிலும் நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 4ஆம் தேதி மத்தியானம் 11:30 6ஆம் தேதி சாயந்தரம் 4:30 மணி வரலும் இந்த காலகட்டத்தில் இருக்கார். 12ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் சப்தமாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்குன்னு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அதாவது 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி சாயந்தரம் வந்து ஒரு 7:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திரன் 3 கிரகங்கள் இருக்குது. சப்தமாதிபதி சப்தமத்தை பார்க்கறதன் மூலியமாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் சந்திர பகவான் போகிறார். அது வந்து அதாவது 8ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 7:30 மணியிலிருந்து 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 9:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக 4 கிரகங்கள் அங்கே போகிறது. 2ஆம் இடத்துல அதாவது சூரியன், சந்திரன், சனி மற்றும் சுக்கிரன் 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். ஏன்னா 4 கிரகங்கள் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதியும் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜாகிரதையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சிறு சிறு சச்சரவுகள் வந்து மறையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தோம்னா பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த மகர ராசிக்காரர்கள், இந்த அயர்ன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மைனிங் பண்ணுறவங்க, சைக்கிள், இந்த டூ வீலர் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ஆயில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, போர்வெல் போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்டு, தார் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சரபேஸ்வரரை போய் பார்த்துட்டு சேவிச்சுட்டு அவங்க வந்து ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சனி பகவான் ஏழரை சனியில் இருக்கிறதுனால சனிக்கிழமை போய் கண்டிப்பாக சனீஸ்வரனுக்கு ஒரு எள் தீபம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள், வந்த பிரச்சனைகள், வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகும்.